மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Tamil Cine Cafe நேயர்களுக்கு வணக்கம். நாற்பது படங்கள், ஆறாயிரம் கோடி ரூபாய் வசூல், மூன்று கான்களையும் பாக்ஸ் ஆஃபீஸில் முந்திய ஒரே நடிகர். இந்திய திரையுலக வரலாற்றில் எண்ணிக்கை மற்றும் பாக்ஸ் ஆபீஸ் வசூலின் அடிப்படையில் மூன்று கான்களை பின்னுக்கு தள்ளினார் இந்த நடிகர். யார் இவர்? பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள் போவதுக்கு முன் நம்ம Tamil Cine Cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஷாருக் கான், சல்மான் கான் மற்றும் அமீர் கான் ஆகிய இந்த மூன்று கான்களும் சுமார் முப்பது ஆண்டுகளாக பாலிவுட் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். பாக்ஸ் ஆபீஸிலும் முதலிடத்தில் உள்ளனர். இவர்களை ஒரே ஒரு நடிகரால் மட்டுமே இத்தகைய அரியணையிலிருந்து அகற்ற முடிந்தது, அதுவும் நீண்ட காலம். தற்போது இந்த நடிகர் பாக்ஸ் ஆபீஸில் சிறிது தோல்வி கண்டிருந்தாலும் முன்பு வெற்றி படங்களின் எண்ணிக்கை மற்றும் பாக்ஸ் ஆபீஸின் வசூலின் அடிப்படையில் கான்களை பின்னுக்கு தள்ளினார். ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் ஆகிய மூன்று கான்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று வெற்றி படங்களை கொடுத்துள்ளனர். இவர்களது படங்கள் உலகளாவிய பாக்ஸ் ஆபீஸில் இருபதாயிரம் கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளன. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் பாக்ஸ் ஆபீஸின் வசூலின் அடிப்படையில் முன்னிலை வகித்தார். இவருடைய படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் ஆறாயிரம் கோடி ரூபாய் வசூலித்தன. பதினோரு ஆண்டுகளில் சல்மான் கானின் படங்கள் ஐயாயிரம் கோடியும் அமீர் கானின் படங்கள் மூவாயிரத்து ஐநூறு கோடியும் மட்டுமே வசூல் செய்தது. வசூலில் மட்டும் கான்களை அக்ஷய்குமார் முந்தவில்லை, வெற்றி படங்களின் எண்ணிக்கையிலும் முன்னிலை வகித்தார். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை அக்ஷய்குமார் முப்பத்தஞ்சு வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். கிட்டத்தட்ட வருடத்துக்கு மூன்று படங்களை கொடுத்தார். ஆனால் மூன்று கான்களும் இணைந்து முப்பது வெற்றி படங்களை மட்டுமே கொடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சல்மான் கான் மட்டும் பதினஞ்சு படங்களை கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதை பற்றி கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.